வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட திருமண வயதில் அவங்களுக்கு கல்யாண செலவுக்காக எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் தரக்கூடிய ஒரு அரசு திட்டத்தை பற்றி தான் வந்து டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள்லாம் வந்து வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சூப்பராக ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. அதுலேருந்தே நமக்கு தெரியுது, ஒரு வீடு கட்டுறதும் ஒரு கல்யாணம் பண்ணுறதும் வந்து ஒரு சின்ன விஷயமே கிடையாது. அது வந்து ஒரு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, நிறைய செலவுகள் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் வந்து அதுக்கு வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போது அந்த மாதிரி நம்ம குழந்தைக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது நமக்கும் ரொம்பவே வயசாயிருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு வேளை ரிட்டையர்மெண்ட் கூட ஆயிருக்கலாம், இல்லைன்னா நம்ம உடம்புல வந்து தெம்பு இல்லாமல் கூட இருக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டை வந்து திரட்டுறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். அதுவும் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம இந்தியாலையும் சரி, என்னதான் வந்து சமுதாய சீர்திருத்தம் அப்படின்னு வந்தாலுமே வந்து நம்ம பெண் குழந்தைங்களுக்கு வந்து தங்க நகை கொடுக்க தான் செய்கிறோம். அப்போ இப்போ தங்கம் வந்து ராக்கெட்டில் போயிட்டுருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த மாதிரி ஒரு நிலமையில நம்ம கல்யாண பெண்கள் கல்யாண வயதில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய தொகை தேவைப்படும். அதுக்கு நம்ம இப்போலேருந்தே சிறுக சிறுக சேமிச்சாதான் வந்து அந்த டைம் நமக்கு ஒரு பெரிய தொகை கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய தொகை தரக்கூடிய திட்டத்தை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சேமிப்பு, பண முதலீடு பற்றின நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம இது என்ன திட்டம், என்னென்ன டீட்டெயில்ஸ், என்னென்ன காசு நமக்கு கடைசியில் கிடைக்கும், அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த திட்டத்தோட பேர் வந்து சுகன்யா சம்ரிதி திட்டம், அதாவது செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இது வந்து நம்மளோட இந்திய நாட்டு அரசால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். இது ஒரு அரசு திட்டம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே பாதுகாப்பான திட்டம். நம்ம போடுற காசு வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். சரி, இதுக்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பெண் குழந்தைங்களுக்கு மட்டுமான திட்டம். அதாவது நம்ம சிறுக சிறுக வந்து நம்ம காசு போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டாக நம்ம கையில் கிடைக்கும். அப்புறம் முன்னாடியே சொன்ன மாதிரி இது நம்ம நாட்டு அரசாங்கம் அறிவித்த திட்டம். இதில் வந்து இன்னுமே டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் கூட இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சரி, இப்போ இந்த திட்டத்தில் வந்து யார் சேரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைகள் பத்து வயசுக்கு கீழே இருக்கணும், அவங்கெல்லாம் சேரலாம். பத்து வயசுக்கு மேலே இருக்கவங்க வந்து சேர முடியாது. அப்புறம் ஒரு குழந்தையோட பேரில் வந்து ஒரு அக்கௌண்ட் தான் இருக்க முடியும். அப்புறம் ஒரு ஃபேமிலிக்கு மேக்ஸிமம் வந்து ரெண்டு அக்கௌண்ட், அதாவது ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு வந்து நம்ம இந்த சேவிங்ஸ் திட்டம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இன்கேஸ் வந்து ட்வின்ஸாக இருந்தாங்க அப்படின்னா வந்து இப்போது அந்த ட்வின் குழந்தைங்கள ரெண்டுமே பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அப்போது அந்த ஃபேமிலியில் வந்து தேர்டாக ஒரு பெண் குழந்தை பிறந்தனா அந்த தேர்ட் அக்கௌண்ட்டும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி எக்ஸெப்ஷனில் மட்டும் ஒரு ஃபேமிலிக்கு மூணு அக்கௌண்ட் வைக்க முடியும். இல்லைன்னா ஒரு ஃபேமிலிக்கு ரெண்டு அக்கௌண்ட் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். சரி, இந்த சேமிப்பு திட்டத்தை வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு பேங்க்கில் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வேணும், அப்படி இல்லைன்னா அவங்களோட ஆதார் கார்டு வேணும். அதுக்கப்புறம் அந்த பெண் குழந்தையோட பேரண்ட் அல்லது கார்டியனோட அட்ரஸ் அண்ட் ஐடென்டி ப்ரூஃப் இருக்கு வேணும். இதுக்கு வந்து நீங்கள் ஆதார் கார்டு இல்லைன்னா பாஸ்போர்ட், லைசன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் எவ்வளோ டெபாசிட் பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு மினிமம் இரநூத்தி ஐம்பது ரூபாய் நம்ம டெபாசிட் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்து டெபாசிட் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்மளால் பண்ண முடியாது. அப்புறம் இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலாண்டுக்கும் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறிட்டே இருக்கும். இப்போதைக்கு இது வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த திட்டத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த திட்டத்தில் வந்து மெச்சூரிட்டி பீரியட் எப்போ வரும் அப்படின்னா இருபத்தோரு வருஷத்தில் வரும். அதாவது நம்ம எப்போ இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போலேருந்து பதினைந்து வருடங்களுக்கு வந்து நம்ம காசு பே பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஆறு வருஷத்துக்கு நம்ம எந்த காசும் பே பண்ண வேண்டாம். அப்போ பதினஞ்சு ப்ளஸ் ஆறு மொத்தம் இருபத்தோரு வருஷத்துக்கு கழித்து நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் அப்புறம் அசல் அமௌண்ட்டை சேர்த்து நம்மளுக்கு வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும். இன்னொரு ஆப்ஷன் வந்து இப்போ நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் தொடங்கினா அந்த அக்கௌண்ட்டை வந்து பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது மாதிரி பேங்க்கில் தொடங்கினா போஸ்ட் ஆஃபீஸ்க்கு, அப்புறம் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு, ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ஆப் ஆப்ஷனும் இந்த திட்டத்தில் இருக்குது. அடுத்ததாக இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் நம்ம கட்டுறோம் அப்படின்னா நம்மளோட இன்கம்லேருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்து டேக்ஸ் ஃப்ரீ ஆயிரும். மிச்ச அமௌண்ட்டுக்கு தான் வந்து நமக்கு வந்து டேக்ஸ் பிடிப்பாங்க. அது போக நமக்கு கடைசியாக கிடைக்கிற மெச்சூரிட்டி அமௌண்ட்டும் வந்து டேக்ஸ் ஃப்ரீ, எந்த இதுவும் கிடையாது. வருஷா வருஷம் ஆட் ஆகிற இன்ட்ரெஸ்ட்டுக்குமே வந்து எந்த டேக்ஸும் கிடையாது. நெக்ஸ்ட்டு இப்போ நமக்கு பாதியிலே வந்து காசை வித்ட்ரா பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. அதாவது அந்த பெண் குழந்தை வந்து ஒரு ஒன்று பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், அப்படி இல்லைன்னா டென்த்து முடிச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் அவங்களோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு அந்த காசை பார்ஷியலாக வித்ட்ரா பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த சுகன்யா சம்ரிதி திட்டத்தில் வந்து கடன் வாங்கும் ஆப்ஷன் இல்லை. இப்போது நம்ம வருஷா வருஷம் பே பண்ணிகிட்டே இருக்கோம். இன்கேஸ் வந்து ஒரு சில வருடங்கள் வந்து நம்ம பே பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து இன்ஆக்டிவ் ஆயிரும் இந்த அக்கௌண்ட். இதை வந்து ரீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, எத்தனை வருஷம் நம்ம பே பண்ணாமல் இருந்தோமோ அத்தனை வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து ஐம்பது ரூபாய் வந்து நம்ம பெனால்ட்டி போடுவாங்க. அதுக்கப்புறம் அத்தனை வருஷத்துக்கான மினிமம் டெபாசிட் தொகையை நம்ம வந்து கட்டணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம நாலு வருஷம் வந்து பே பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா பெனால்ட்டி சார்ஜாக இரநூறு ரூபாயும் அந்த மினிமம் டெபாசிட் வந்து நாலு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய், அப்போ மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து நம்ம வந்து கட்ட வேண்டியது இருக்கும். சரி, அடுத்ததாக நமக்கு மெச்சூரிட்டியில் எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மாதம் மாதம் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மினிமம் டெபாசிட் போடுறோம் அப்படின்னா பதினஞ்சு வருஷமாக நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் நம்ம போட்டிருப்போம். அப்போ இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வந்து தொண்ணூற்றி மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்திருக்கும். அப்போ மெச்சூரிட்டி பீரியடில் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்திருக்கும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஆயிரம், மாதத்துக்கு மூவாயிரம், மாதத்துக்கு ஐயாயிரம், மாதத்துக்கு பத்தாயிரம் அவ்வளோ போட்டோம் அப்படின்னா எவ்வளோ எவ்வளோ வரும், எவ்வளோ நம்ம பே பண்ணியிருப்போம், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், எவ்வளோ மெச்சூரிட்டி டைமில் வரும் அப்படின்னு நம்ம இதில் பார்க்கலாம். அது பத்தாயிரம் ரூபாய் மாதம் போட்டிருந்தோம் அப்படின்னா மெச்சூரிட்டி டைமில் ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபாய் வந்திருக்கும். இந்த சுகன்யா சம்ரிதி திட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கூட்டு வட்டி, அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வரும். அதாவது இப்போ நமக்கு ஒரு வருஷத்தில் நம்ம பே பண்ணுற அசல் ப்ளஸ் வட்டி அது எல்லாத்தையும் சேர்த்து தான் அடுத்த வருஷத்துக்கு வந்து அந்த அமௌண்ட்டுக்கு தான் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு வரும். அப்போ இந்த மாதிரி நமக்கு அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போது நம்ம மேக்ஸிமம் தொகையான மாதத்துக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ஐம்பது ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து நம்ம பே பண்ணோம் அப்படின்னா மொத்தமாக வந்து இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு பே பண்ணியிருப்போம். அப்போ மெச்சூரிட்டி டைமில் பார்த்தீங்கன்னா இது கூட இன்ட்ரெஸ்ட் மட்டுமே நாற்பத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வரும். அப்போ மொத்த தொகை வந்து அறுபத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் நமக்கு வந்து கிடைக்கும். இதே காசை வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணோன்னா வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் காசு கிடைக்கும். அதாவது நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் ஒன்றுலேருந்து அஞ்சுக்குள்ளே இந்த மொத்த தொகையும் ஒன் டைமாக நம்ம பே பண்ணிட்டோம் இந்த ஒன்றரை லட்சம் ரூபாயை அப்படின்னா நமக்கு மெச்சூரிட்டி டைமில் எழுபத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பதினைந்து ரூபாய் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ ரவுண்டாக எழுபத்தி ரெண்டு லட்சம் கிடைக்கும். அப்போ நம்ம பெண் குழந்தை வந்து நம்ம பிறந்த உடனே நம்ம ஸ்டார்ட் பண்ணி பதினஞ்சு வருஷம் பே பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த மெச்சூரிட்டி முடியும் போது, அதாவது இருபத்தி ஓரு வருஷத்தில் வந்து அந்த பெண் குழந்தைக்கு இருபத்தோரு வயசு ஆகும்போது நமக்கு அரௌண்ட் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் நம்ம கையில் கிடைக்கும். அப்போ நம்ம பெண் குழந்தைங்களோட கல்யாணத்துக்கோ அல்லது ஹையர் ஸ்டடீஸ்க்கோ இந்த பணம் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இது வந்து நம்ம சிறுக சிறுக தான் நம்ம சேமிச்சுட்டே வரோம். அப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம சேனல் அடுத்த வீடியோ என்ன வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.